Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஆவடியில் உள்ள பஞ்சாப் ஹேண்ட்லூம். இப்போ இந்த கடையை பற்றி தான் நாம் இன்றைக்கி vlogல போடுறோம். இந்த கடையில் நாங்கள் ஷாப்பிங் பண்ணது எங்களுக்கு எப்படி டிஸ்கவுண்ட் இருந்தது, என்ன அதில் லாபமாக இருந்தது அப்படின்றத பற்றி தான். இந்த பஞ்சாப் ஹேண்ட்லூம் வந்து ஆவடியிலே ஒரு நாலஞ்சு கடை இருக்குது. அதே மாதிரி இது பக்கத்து பக்கத்தில் ஹரியானா ஹேண்ட்லூம் இருக்கும். ஆனால் பஞ்சாப் ஹேண்ட்லூம் தான் பெரிய கடைகளாக இருக்கும் எல்லா இடத்துலையுமே. இதில் எல்லா வகையான கார்பெட்ஸு, அதே மாதிரி floor mats, pillow covers, bed spreads, dining table cover, sofa cover, இது எல்லாமே இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் நிறையா வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து curtons பர்ச்சேஸ் பண்ண போனோம். எல்லாமே ஃப்ரெஞ்ச் விண்டோஸ்க்கான curtons வந்து பர்ச்சேஸ் பண்ண போனோம். இந்த curtons வந்து எப்படி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த எல்லாமே பெரிய பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோஸ். நான் கடைசியாக காமிக்கிறேன் எப்படி இது வந்து யூஸ் ஆச்சு எங்களுக்குன்னு பாருங்கள். இது ஃபைவ் ஃபீட், இது thousand two hundred each piece. இந்த மாதிரி இது வந்து அதிகமாக வெயிலும் உள்ளே தெரியக்கூடாது. ஏன்னா பெரிய பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே நம்மளுடைய கிளைமேட்டுக்கு வந்து அந்த வெயில் அப்பட்டமாக உள்ளே வந்துட்டு ரொம்ப ஒரு அனல் தெரியும். அதே மாதிரி வெளிச்சம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இப்போ நம்ம அந்த விண்டோஸ்க்கு எதிரில் ஒரு டிவி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய சைஸ் டிவி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளால் அந்த டிவியை வந்து அந்த கிளார் இல்லாமல் வாட்ச் பண்ணவே முடியாது. அப்போ நிறைய பேர் வந்து அந்த ஃப்ரெஞ்ச் விண்டோஸில் ரொம்ப கமர்ஷியல் டைப்பு இல்லை பெரிய பெரிய வில்லாஸில் வந்துட்டு ஒன் வே மிரர் ஸ்டிக்கர் எல்லாம் பேஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு எத்னிக்காக வந்து ஒரு தீம் வச்சுக்கிறாங்க, பேர்ட்ஸு, ஃப்ளவர்ஸ், நேச்சர் அந்த மாதிரி வச்சு எல்லா விண்டோஸில் அப்படி பண்ணுறாங்க. நமக்கு அந்த மாதிரி மட்டுமே பண்ணுறதை விட கர்டன்ஸுன்றது நம்ம கிளைமேட்டுக்கு இந்த வெயிலுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரேட் ரேட்டெல்லாம் இல்லையா?
இப்போ என்னுடைய பிரதர் பர்ச்சேஸ் பண்ண அந்த வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தான் போயிருந்தோம். இப்போ பாருங்கள், இந்த சாஃப்ட் டவல்ஸ் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மாதிரி. ஆனால் இவங்க ஓரளவுக்கு நல்ல டிஸ்கவுண்ட் தராங்க. நான் வந்து ஆன்லைனில் பார்த்தேன் இந்த கர்டன்ஸோட ரேட்டு.
இது இந்த டைனிங் டேபிள் மேலே.
அதே மாதிரி எங்களுக்கு நியர்பை பாடி சரவணாஸ் இருக்குது, அதுலேயும் பார்த்தேன்.
இந்த மாரி மண்டையெல்லாம் இப்படி
இல்லை
டி நகர் சரவணாஸை விட பாடி
எடுத்துட்டு வரக்கூடாது அபி.
அப்பதான் நேற்று எல்லாமே வாங்கி
சரவணாஸில் எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ரேட் கூடுதல் தான். நாங்கள் அந்த கம்பேரிசனையும் பார்த்துருக்குறோம்.
இப்போ மிச்சம் இருக்கிறது தான் நான் வாங்குறேன்.
இப்போ குறுகிய காலத்தில் ரொம்ப ரேட் வந்து எல்லாமே டபுள் ஆக்கியிருக்கிறாங்க பாடி சரவணாஸில். நான் அதையுமே ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே உள்ள ஃபர்னிச்சர் ஷோரூம்லாம் கூட நாங்கள் போய் பார்த்தோம். அந்த கம்பேரிசன் எப்படி ஆன்லைனில் அமேசானில் அந்த உட்டன் இதெல்லாம் எப்படி கிடைக்குதுன்னு. அதுவும் இல்லாமல் இன்னும் இன்னொரு பதிவில் நான் போடுறேன். இப்போ இதில் வந்து நிறைய வகைகள், அந்த டேபிள் கவர்ஸு, சோஃபா கவர்ஸ், அந்த எல்லாமே நிறைய வகைகள் இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது, நிறைய மெட்டீரியல் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா ரேட்ஸ்லேயுமே வச்சுருக்குறாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இது நமக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது. நம்ம ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டுக்கு எது செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். காஸ்ட்லியான ஐட்டம்ஸும் நிறைய வச்சுருக்குறாங்க. இந்த மேட்டெல்லாம் வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்குமே இருக்குது. நமக்கு எந்த மாதிரி ஃப்ளோரிங்க்கு வழுக்காமல் கொள்ளாமல் போடணும் அப்படின்றத பொறுத்து மேட் வெரைட்டிஸ் எல்லாம் இங்கே இருக்குது. நல்லா இருந்தது, நிறைய வெரைட்டிஸ் பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. இந்த மாதிரி இந்த அசசரிஸ்க்கு மட்டுமே தனியாக கடை இருந்துச்சுன்னா நமக்கு
Pillow cover.
இப்போதான் அதெல்லாம் காமிச்சு.
பர்ச்சேஸ்க்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸிங் ஷோரூமில் போயிட்டு நம்ம இதையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி அசசரிஸ் மட்டுமே கிடைக்கிற இடம், அதாவது ஃபர்னிஷிங் அசசரிஸ் கிடைக்கிற இடத்துக்கு மட்டுமே போனால் அது கொஞ்சம் இன்னுமே நல்லாயிருக்கும்.
உமுஞ்ச் வாவ்,
மிஷினில் போடுங்க, இப்படி இப்படி தொடச்சிக்கிறது. Four hundred.
விட்டு விட்டு துணியை மடிச்சு வச்சு ஃபோர் ஹண்ட்ரடா?
ஆ, நம்மளே இதெல்லாம் செய்யலாம்.
ஆ,
இதுதாங்க நிறைய பேர் சொல்லி
இதெல்லாம் இந்த இது டைனிங் டேபிளுக்கு போடுவாங்கல்ல பெரியம்மா.
டைனிங் டேபிளில் டூ ஹண்ட்ரட்
என்னது இவ்வளோ
டூ ஹண்ட்ரட்
ரேட் என்ன?
இதுவா இருக்கா? என்னம்மா இது இவ்வளோ பேப்
டூ ஹண்ட்ரட்.
ம்
இது மாரி இருக்கு.
ம்
வந்தீங்கன்னா சொல்லுங்க, எக்ஸ்ட்ரா ஐநூறுரூபா வச்சு கொடுப்பாங்க.
six hundred table cover
ம்,
போட்டுக்கிறேன் டூ ஹண்ட்ரட்.
டுவெண்ட்டி நினச்சிடாதீங்க, two hundred. One seventy five இதெல்லாம்.
ம்
இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி.
ம் ஆ, ஒரு வீடியோக்கு கவர் ஆனால் போதும் இல்லையே.
நைட்டியா?
நைட்டியா கிரி பாப்போமா?
நைட்டி Four Hundred.
Four hundred. இப்போ நாங்கள் இது எல்லாமே பார்த்துட்டு வரும்போது நைட்டி வந்து ஒரு செக்ஷனில் ஒரு ஷெல்ஃப் ஃபுல்லாக நைட்டிஸ் அடுக்கி வச்சுருந்தாங்க. X L, double X L, triple X L, full open, feeding nighties, எல்லா வெரைட்டியும் ஹேண்ட்லூம் வெரைட்டிஸ் நல்லா இருந்தது. கிளாத் எல்லாமே நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், பெட் ஸ்ப்ரெட் அங்கே இன்னொருத்தவங்க வந்து பெட் ஸ்ப்ரெட் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த சோஃபா கவர்ஸ் ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். நைட்டிஸ் வந்து நல்ல சாஃப்ட் காட்டனு நல்லா இருந்தது. அந்த ஃபுல் ஓப்பன் வெரைட்டிஸ் வந்து இன்னுமே காட்டன் வந்து கொஞ்சம் திக்காக அதோடைய வெரைட்டி வந்து நல்லா இருந்தது அந்த கிளாத்திங்கு. சரி பார்த்துட்டு நாங்கள் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டை வந்து எவ்வளோ தூரம் தருவாங்க அப்படின்றத கேட்டுட்டு அப்புறமா எத்தனை நைட்டிஸ் எடுக்கலான்றதை டிசைட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அப்புறமா பேசி பார்த்தோம். நாங்கள் curtons வந்துட்டு செவன் ஃபீட் கர்டன் வந்து ஒரு கர்டனே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம பார்த்த வெரைட்டி. அதே மாதிரி ஃபைவ் ஃபீட் கர்டன் வந்துட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. இப்போ இது வந்து floor mat six by four, இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. இது எல்லாமே நாங்கள் வந்து வெளியில் மற்ற கடைகள்லையும் நான் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தேன். ரேட் வந்து இங்கே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. குவாலிட்டி நல்லா இருந்தது. அதுதான் எங்களுக்கு அட்ராக்ட் ஆச்சு. அதனால் எல்லாமே ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். நைட்டிஸ் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிருந்தது. நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு கடைசியாக அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். நாங்களும் இங்கே ஷாப்பிங் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வீட்டில் வந்து அந்த curtons எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே ரொம்ப லென்த்தியான ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் தான் ஃபுல்லாகவே. அதனால் இப்போ பாருங்கள், அந்த வெயில் அவ்வளோ வெயில் அப்போ தான் நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதில் கொஞ்சம் கூட நமக்கு வந்து உள்ள வெயிலும் தெரியல, அந்த அனலுமே தெரியல.
ஸோ இது வந்து ஒரு நல்ல யூஸாக இருந்தது. சாதாரண curtons போட்டு பார்த்தோம், ஆனால் அது வந்து செட் ஆகலை. அதனாலேயே நாங்கள் இந்த வெரைட்டிக்கு இப்படி தான் பர்ச்சேஸ் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ வெயில் அந்த ஓப்பனிங்கில் தெரியுது நமக்கு. நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி இந்த கிளாத்தை தாண்டி அனல் வந்து உள்ளே வராது. அவங்க இன்ஷூர் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே இருந்தது. nighties பாருங்கள், எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி, ட்ரிபிள் எக்ஸ்எல் எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி எக்ஸ்எல் வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தது, டபுள் எக்ஸ்எல் ஃபோர் ஃபிஃப்டி இருந்தது. இது வந்து சாஃப்ட் காட்டனாக இருக்குது. அதே மாதிரி ஃபுல் ஓப்பன் இதுவும் ஃபைவ் ஃபிஃப்டி தான். இதோடைய காட்டன் வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தது. எல்லாம் பட்டன், ஃபுல் ஓப்பன் பட்டன் நல்லா இருந்தது. ஃபீடிங் nighties எல்லாமே எல்லா நைட்டியுமே வந்து டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்தாங்க. ரேட் எதுவுமே வந்துட்டு பார்கெயின் பண்ணாமல் ஈச் பீஸ் டூ ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. இது வந்து ரொம்ப லாபமாக இருந்தது. நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நைட்டி கிட்டே எடுத்தோம். த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி எங்களுக்கு அப்படியே half three thousand seven fifty வந்து நமக்கு லாபம் இருந்தது. அதே மாதிரி curtons பர்ச்சேஸ் பண்ணதுலேயும் எங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு டிஸ்கவுண்ட் கிடச்சிது. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. nighties வந்து இந்த இயர் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ரேட்டுக்கே தரோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆவடியில் நியர்பை இருக்கிறவங்க அதில் போய் பார்த்தீங்கன்னா வாங்கலாம் தாராளமாக. குவாலிட்டியும் நல்லா இருந்தது, டிஸ்கவுண்ட்டும் சரியான டிஸ்கவுண்ட்டே கொடுத்தாங்க. நியர்பை இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.